ஜெய் ஜினேந்திரா. சோழபாண்டிபுரம் கொங்கரையர் பள்ளி. சோழபாண்டியபுரம் அல்லது சோழவண்டிபுரம் அல்லது ஆண்டிமலை என்னும் சோழபாண்டிபுரம் விழுப்புரம் மாவட்டத்தில் திருக்கோவிலூர் தாலுக்காவில் அமைந்துள்ளது. சோழபாண்டியபுரமானது திருக்கோவிலூருக்கு தென்மேற்காகவும் உளுந்தூர்பேட்டைக்கு வடமேற்கிலும் அமைந்துள்ளது. இக்கிராமமானது 1000 ஆண்டுகள் பாரம்பரிய பெருமை கொண்டது. இது கிபி 10ஆம் நூற்றாண்டிலிருந்து சமண மத மையமாக விளங்கி வருகிறது. இவ்வூரின் வடக்கேயுள்ள மலை ஆண்டிமலை எனப்படுகிறது. இதில் இயற்கையாக அமைந்த குகைகள் உள்ளன. இதில் ஏறத்தாழ 8 அடி நீளமுடைய 6 கற்படுக்கைகள் செதுக்கப்பட்டிருக்கின்றன. சமணத்துறவியர் உறைந்த இப்படுக்கைகளை இவ்வூர் மக்கள் பஞ்சபாண்டவர் படுக்கை என்று அழைக்கின்றனர். இங்குள்ள கல்வெட்டு சிற்பச்சான்றுகளை அடிப்படையாக கொண்டு இந்த படுக்கைகள் கிபி 10ஆம் நூற்றாண்டில் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும் எனக் கூறலாம். இம்மலையில் 2 பாறைகள் பெரிய இடைவெளியுடன் மேற்பகுதியில் ஒட்டியவாறு அமைந்து ஒரு பெரிய குகை போன்று உள்ளது. இதன் உட்பகுதியில் வடக்கு பாறையில் கோமதீஸ்வரர் சிற்பமும் தெற்கு பாறையில் பார்சுவநாதர் சிற்பமும் அழகுற வடிக்கப்பட்டிருக்கின்றன. தருமதேவி சிற்பம் காணப்படுகிறது. இவற்றையடுத்துள்ள மலையின் தென்கிழக்காகவுள்ள குண்டுபாறையில் ஒரு தீர்த்தங்கரர் சிற்பமும் மற்றும் அப்பாறையின் அடிப்பகுதியில் பல கற்படுக்கைகளும் செதுக்கப்பட்டுள்ளது. இக்குகைக்கு போகும் வழியில் உடைந்த நிலையில் பத்மாவதி அம்மன் சிற்பமும் காணக்கிடைக்கின்றது. முதல் குகைப்பாழியில் 2 பாறைகள் சிறிது இடைவெளியுடனும் மேற்பகுதி ஒட்டியவாறும் காணப்படுகின்றன. இவ்வாறு சிறிய இடைவெளியுடன் அடுத்தடுத்து காணப்படுவதால் அவற்றின் உட்பகுதி குகை போன்ற அமைப்பினை ஒத்திருக்கிறது. இப்பாறைகளின் உட்பகுதியில், அதாவது குகை போன்ற அமைப்பின் உட்சுவர்களில் எதிரெதிராக கோமதீஸ்வரர், பார்சுவநாதர் ஆகியோரது சிற்பங்கள் அழகுற வடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த குகை போன்ற அமைப்பின் பின்புறத்தில் 4 அடி உயரமுள்ள கற்பலகையில் அம்பிகாயக்ஷியின் சிற்பம் செதுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பின்புறம் அடைக்கப்பட்டிருப்பதால் வெளியிலிருந்து பார்க்கும் போது இயற்கையாக அமைந்த குகைக்கோயிலைப் போல் இது தோற்றமளிக்கிறது. ஆனால் பாதுகாப்பு மற்றும் புனர் அமைப்பு என்ற பெயரில் அந்த தேவியின் சிலையை வெளியே வைத்துவிட்டனர். பார்ஸ்வநாத தீர்த்தங்கரர், கோமதீஸ்வரர், பத்மாவதி ஆகியோரது சிற்பங்கள் அனைத்துமே கிபி 10ஆம் நூற்றாண்டு கலைப்பாணியினை கொண்டு விளங்குகின்றன. இக்குகையில் கோமதீஸ்வரர் என்னும் பாகுபலியின் புடைப்புச் சிற்பம் சுமார் 8 அடி உயரத்தில் செதுக்கப்பட்டுள்ளது. நின்ற நிலையில் வடிக்கப்பட்ட இச்சிற்ப உருவத்திற்கு கீழ்ப்புறம் அவரின் வலது, இடது ஆகிய இரு பக்கங்களிலும் முறையே 2 பாம்புகளும் காணப்படுகின்றன. அமைதியான முகத்தோற்றத்துடன் சற்று புன்முறுவல் பூத்த வண்ணம் அவரது காலிலிருந்து கைவரை கொடிகள் பின்னியிருக்க தடித்த உடலமைப்பினைப் பெற்று அணியா அழகராய் கோமதீஸ்வரர் காட்சியளிக்கிறார். கோமதீஸ்வரர் சிற்பத்திற்கு எதிர்திசையில் பார்சுவநாதர் சிற்பம் செதுக்கப்பட்டுள்ளது. மேற்புறம் 5 தலை பாம்பு தலை விரித்து ஆடுவது போன்று உள்ளது. இச்சிற்பத்தின் கீழ் இக்குகை கோயிலை அமைத்தவரின் கல்வெட்டு காணப்படுகிறது. இங்குள்ள சிற்பங்களுள் அழகும் கலைத்திறமையும் வாய்ந்தது அம்பிகாயக்ஷியின் திருவுருவமாகும். இயற்கை எழில் வடிவாய் நிற்கும் இத்தேவியின் வலதுகை அருகில் நிற்கும் பணிப்பெண்ணின் தலையை தொட்டவாறும் இடதுகை மார்பிற்கருகில் தூக்கி வைக்கப்பட்டவாறும் உள்ளன. இடதுகையில் கிளி ஒன்று அமர்ந்திருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். யக்ஷியின் வலது பக்கத்தில் கமுகமரத்தின் வடிவமும் இவளது காலுக்கு அடியில் நிமிர்ந்து நோக்கியவாறுள்ள சிங்கத்தின் உருவமும் சிறப்புற படைக்கப்பட்டுள்ளன. இவ்வூர் மக்கள் இந்த தேவியை காளியம்மன் என்று கூறுகின்றனர். இச்சிற்பங்களைக் கொண்ட பாறையின் முகப்பில் கிபி 10ஆம் நூற்றாண்டினைச் சார்ந்த கல்வெட்டொன்றும் பொறிக்கப்பட்டிருக்கிறது.
இது ஸ்வஸ்தி ஸ்ரீ வேலி கொங்கரையர் புத்தடிகள் செய்வித்த தேவாரம் என்னும் வாசகத்தை கொண்டுள்ளது. அதாவது வேலிகொங்கரையர் புத்தடிகள் என்பவர் இந்த சிற்பங்களடங்கிய கோயிலை தேவாரத்தை உருவாக்கியுள்ளார் என பொருள்படும். வேலிகொங்கரையர் என்பவர் யார் என்பதை உறுதியாக கூறுவதற்கில்லை. இவர் தோற்றுவித்தது கோயில் என கருதப்பட்டதால் தேவாரம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சோழவாண்டிபுரம் என்னும் ஊரில் நடுவே இருந்த அழகிய தீர்த்தங்கரர் சிற்பம் சற்று சிதைந்த நிலையில் பலகை கல்லில் தனியாக வைக்கப்பட்டிருந்த இவரை இம்மலையில் கொண்டு வந்து வைத்துள்ளனர். இவர் அமர்ந்தவாறு தியான நிலையில் தனது இருகரங்களையும் ஒன்றின் மீது ஒன்றாக வைத்து தியான முத்திரையை காட்டியுள்ளார். இவர் அமர்ந்திருக்கும் பீடம் 3 சிம்மங்களை கொண்டுள்ளது. இவரது உடல் பகுதி சற்று சிறுத்து உள்ளது. இவரது பின்புறம் திண்டு காட்டப்பட்டுள்ளது. திண்டின் இருபக்கங்களிலும் இரு சிம்மங்கள் உள்ளன. இத்தேவரது காதுகள் நீண்டுள்ளன. முகம் சிதைந்த நிலையில் உள்ளதால் கண், மூக்கு, உதடு ஆகியவற்றை அறிய முடியவில்லை. இவரது தலையின் பின்புறம் அரைவட்ட பிரபை அழகாக வடிக்கப்பட்டுள்ளது. அதன் இருபுறங்களிலும் தோளுக்கு மேலாக இரு சாமரம் வீசுவோர் உள்ளனர். பிரபையின் மேல் முக்குடையும் பிண்டி மரமும் காட்டப்பட்டுள்ளன. பிண்டி மரத்தில் பூக்கள் காணப்படுகின்றன. இதன் கலையமைப்பு கிபி 12ஆம் நூற்றாண்டு சோழர் கலைப்பாணியினைச் சேர்ந்ததாக உள்ளது. அடுத்து மற்றும் ஒரு தீர்த்தங்கரர் சிலையும் காணப்படுகின்றது. இச்சிரு சிலையும் கோவில் போன்ற குகையின் வெளிப்புறத்தில் இரண்டு மேடை அமைத்து வைக்கப்பட்டுள்ளன. இங்குள்ள மற்றொரு பாறையிலுள்ள சாசனம் கண்டராதித்த சோழனது இரண்டாவது ஆட்சியாண்டில் கிபி 952 பொறிக்கப்பட்டதாகும். பாடல் வடிவிலான இக்கல்வெட்டு சித்தவடவன் என்னும் சேதிராய சிற்றரசன் பனைப்பாடி என்ற ஊரினை இப்பள்ளியிலுள்ள திருவுருவங்களின் வழிபாட்டுச் செலவிற்காக வழங்கியதாக கூறுகிறது. மேலும் குரண்டியைச் சார்ந்த குணவீர பட்டாரகர் என்னும் துறவியரது பெயரும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சித்தவடவன் என்னும் சிற்றரசன் திருக்கோயிலூரு தலைவன் எனவும் மலையகுலோத்பவன் என்ற பட்டப் பெயரினை கொண்டவன் எனவும் அறியக் கிடக்கிறோம். சோழ பேரரசிற்குட்பட்டு திருக்கோவிலூரை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்தவர்கள் சேதிராயராவர். இந்த பரம்பரையில் வந்த மன்னருள் ஒருவனே சித்தவடவன் என்பவனாவான். இவன் சக்திநாதன் எனவும் நரசிம்மன் எனவும் பெயர்களுடையவன் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இவனைப் பற்றிய முழுமையான வரலாறு நமக்கு தெரியவரவில்லை. இக்கல்வெட்டை கடந்து சென்றால் மலையின் செங்குத்தான இடத்தில் சிறிய படிக்கட்டுகளும் வெட்டப்பட்டுள்ளன. அதையும் கடந்து சென்றால் இம்மலையின் மேற்கு மூலையில் உள்ள மற்றொரு குகையில் தீர்த்தங்கரர் சிற்பமமர்ந்த நிலையில் தியானகோலத்தில் பத்மாசனத்தில் இரண்டு கைகளையும் ஒன்றின் மீது ஒன்று வைத்து மேல் நோக்கியுள்ளது. இவரது வலது மற்றும் இடதுபுறம் இரு சாமரம் வீசுவோர் காட்டப்பட்டுள்ளனர். தலையின் பின்புறம் அரைவட்ட பிரபையும் அதன் மேல் முக்குடையும் காட்டப்பட்டுள்ளன. மேற்கண்ட சிற்பம் யாவும் கிபி 10ஆம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்டவையாகும். இயற்கையாக அமைந்த குகையின் உட்புறமாக 7 இடங்களில் மொத்தம் 27 படுக்கைகள் உள்ளன. இவற்றில் சில முற்றுப்பெற்றும் சில முற்று பெறாமலும் உள்ளன. இக்குகையின் வடக்கில் அமைந்த கற்படுக்கைகளின் மேல் விதானத்தில் சுதை பூசி அதன் மீது ஓவியங்கள் பல தீட்டப்பெற்றிருக்கின்றன.
இவ்வோவியங்கள் பெரும்பாலும் அழிந்து தற்போது அதன் எச்சங்களை மட்டுமே காண முடிகின்றது. ஒரு பெரிய இருக்கை ஒன்றும் உள்ளது. இப்படுக்கைகள் அமைந்த குன்றைச் சுற்றிலும் செங்கற் சுவர்கள் இருந்து அழிந்ததற்கான சுவடுகள் காணப்படுகின்றன. சோழ பாண்டிபுரத்தில் கிபி 10ஆம் நூற்றாண்டிற்குப் பின்னரும் சமணம் செல்வாக்குற்றிருந்திருக்க வேண்டும். ஆனால் அதனை எடுத்தியம்புவதற்குரிய சான்றுகளில்லை. நாம் பலமுறை திருநறுகொண்டை சென்று அப்பாண்டைநாதரை தரிசனம் செய்கிறோம். அப்படி போகும் பொழுது ஆண்டிமலை அறமாமலை பள்ளியையும் தரிசனம் செய்வது நம் கடமை. நன்றி, வணக்கம்.